அன்பு நண்பர்களே, ரமேஷ் மணிகண்டன் எம்ஏஎம்எல் வழக்கறிஞர். பாகம் இரண்டு, சட்டம் ஒழுங்கு இதழின் ஆசிரியர் சிவ தமிழவன் அவர்களுடைய விஷயங்களை பற்றி நம்ம போட்டுட்ருக்கோம். அதில் இது பாகம் ரெண்டு. அதாவது ஒரு பத்திரிகை எப்படி பதிவு செய்யப்பட வேண்டும், எப்படி நடத்தப்பட வேண்டும், நம்மளுடைய இந்த சட்டம் ஒழுங்கு பத்திரிகை எப்படி நடத்தப்படுகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடையன்னு சொல்கிறத விட சிவத்தமிழன் அவர்களுடைய பத்திரிகை. அதில் அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, இதில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த பதிவில் வந்து பப்ளிஷராக இருக்கிறது எம் சிவத்தமிழ தமிழவன், எடிட்டரும் அவர் தான். இவர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு, பொதுவாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகு சிஜேஎம்னு சொல்லுவோம், சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட அங்கேயும் வந்து பதிவு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எந்த ப்ரெஸ்ஸில் இவருடைய பத்திரிகை அடிக்கப்படுகிறது, அதாவது அச்சேற்றப்படுகிறது என்பதையும் அங்கிருந்தெல்லாம் எல்லாம் வாங்கி பர்மிஷன் வாங்கி போலீஸ் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் இதை நடத்த முடியும் பொதுவாக. அதே போல இப்ப யார் இதை வெளியிடுகிறார்கள் அப்படின்னா, இதுல சிவ சிவத்தமிழன் ஐயா அவர்கள் வெளியிடுகிறார்ன்ற போட்டிருக்கும் போது அவர் தான் அந்த பத்திரிகையை வெளியிட வேண்டும். இப்போ என்னை பத்தி போலி வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எந்தவித ஆதாரம் இல்லாமல் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா, அது அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துல எல்லாம் பார்த்தேன், தமிழ்நாடு பிரஸ் அண்ட் யூனியன் வந்து வெளியிடுவதாக போட்டிருக்கிறார். அதுவே முதல்ல சட்ட தவறு. அதுக்கே நான் வந்து கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த அதாவது சட்டம் ஒழுங்கு பத்திரிகை அதை வந்து தடை செய்வதற்கு உத்தரவு பெறுவதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்னால். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, பொதுவாகவே பத்திரிகை என்றால் எப்படி இருக்க வேண்டும். இந்த பாருங்க புத்தகங்கள், இதுக்காகவே வாங்கிட்டு வந்த புக்கு இங்க பாருங்க. செய்தியாளர்னா என்ன, அவர்களுடைய எதை எந்தெந்த புத்தகம்லாம் படிக்கணும், செய்தி உலகம்னா என்ன, இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கிறது. செய்தி அறைனா என்ன, எப்படி இருக்க வேண்டும், அதே மாதிரி செய்திகள் எப்படியெல்லாம் போடப்பட வேண்டும், செய்திகள், அது மாதிரிலாம் புத்தகங்கள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி புத்தகங்களை படித்துவிட்டு பொதுவாகவே வந்து ஒரு செய்தியை போட வேண்டும் என்றால் அந்த சம்பந்த யாரை பத்தி நீங்க போடுறீங்களோ அந்த சம்பந்தப்பட்டவர்கிட்ட விளக்கம் கேட்க வேணும் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், சப்போஸ் அவர் ரீச்சபிள்ல இல்லை, அவருடைய ஆபீஸ்லயோ இல்லை அவருக்கு கீழே இருக்கவங்ககிட்டயே டீட்டெயில்ஸ் கேட்கணும்.
வேற வழி இல்லை, சில நேரங்கள்ல ரொம்ப அவசரமாகத்தான் போட வேண்டும் என்கின்ற விஷயம் இருந்தாலும் ஆதாரம் இல்லாமல் போடக்கூடாது. இப்போ சிவத்தமிழன், அதாவது இந்த சட்டம் ஒழுங்கு பத்திரிகையில வந்து அவர் வந்து என்ன போலி வழக்கறிஞர்னு போட்டிருக்கார். இது எந்த விதமான ஆதாரத்தின் அடிப்படையில் போட்டீங்கன்னு நான் அவர்கிட்ட கேட்கும் பொழுது ரெக்கார்டிங் எல்லாம் போட்டிருக்கேன் நான், என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது. அவரால் சொல்ல முடியல, பெப்ப பெப்பன்னு யோசிக்கிறார், பெப்ப பெப்பன்னு தான் யோசிக்கிறார். ஏன்னா அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. ஏன் அப்படின்னா அவருடைய பத்திரிகை சட்ட ரீதியாக நடத்தப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். வழக்கறிஞராக நான் நினைக்கிறது வந்து சட்ட ரீதியாக நடத்தப்படவில்லை. ஏன் நடத்தப்படவில்லை? அதான் நான் சொன்ன நம்பர் ஒன்னு, ஒரு செய்தியை இப்படித்தான் பதிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற நீதி இருக்கிறது. அது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஜேர்னலிசம்ன்றது ஒரு ஒரு டிகிரி படிப்பது, சாதாரண ஒரு ஆள்லாம் போயிட முடியாது. அதே போல நான் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொன்னேன். என்ன நான் சொன்னேன் அப்படின்னா, ஒரு பத்திரிகை என்பது இப்படித்தான் வேலையை செய்ய வேண்டும். இப்போ ஒரு பத்திரிகை நீங்க வெளியிடுறீங்கன்னா இன்னென்ன விஷயங்களுக்காக நாங்கள் பத்திரிகை வெளியிடுகிறோம் அப்படின்னு அஃபிடவிட் ரெடி பண்ணோம். நிறைய விஷயங்கள் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அது பிரகாரம் பண்ணணும். பண்ணி அதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதை தாண்டி நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா பத்திரிகை என்பது நாலாவது பில்லர்னு சொல்லுவோம், ஃபோர்த் பில்லர் ஆஃப் the டெமோக்ரஸின்னு சொல்லுவோம். நாலாவது பில்லர் வழக்கறிஞர் என்னையே எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் போலி வழக்கறிஞர் என்று சிவத்தமிழன் அவர்களுடைய சட்டம் ஒழுங்கு பத்திரிகையில போட்டிருக்காங்க. ஆனா அவரு அந்த பத்திரிகையில என்ன செய்யப்பட வேண்டுமோ அதெல்லாம் விட்டுட்டு டாக்டரேட் பட்டம் கொடுப்பது, ஜாம்பவான் பட்டம் கொடுப்பது, எல்லார்கிட்டையும் பணம் வசூல் பண்ணுவது, பில் பில் இருக்கு, யாருன்னா கேட்டீங்கன்னா கூட நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏற்கனவே கலெக்ட் பண்ணதுதான், இப்போ அவர் இந்த மாதிரி போட்டதுனால அதை வெளியிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது சிஜேஎம், அதே மாதிரி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கும் இப்போ கம்ப்ளைண்ட் ப்ரொசீட் பண்றோம். ப்ரொசீட் பண்ணி கம்ப்ளைண்ட் எழுதி அனுப்பி அந்த சட்டம் ஒழுங்கு பத்திரிகையை ரத்து செய்வதற்கான வழிவகைகள் சட்ட ரீதியா என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் செய்வதற்கான வழிவகைகளை செஞ்சுட்டு இருக்கேன். ஒண்ணு. பொதுவாகவே ஒரு பத்திரிகை நடத்துபவர்கள் வந்து இந்த பிரஸ், இப்போ பத்திரிகை போட்டிருக்காங்க, இப்போ ரமேஷ் மணிகண்டன் ஒரு போலி வழக்கறிஞர் அப்படின்னு அவர் ஒரு ரிசல்ட்டை கொடுத்துக்கிறார். இப்போ நான் போய் கிரிமினல் கம்ப்ளைண்ட் கூட அவர் மேல கொடுக்க முடியும். முதல்ல பிரஸ்காரை தான் பிடிப்பாங்க, பிரஸ் அடிக்கிறார் பாருங்க, அவரை தான் பிடிப்பாங்க. ஏன்னா அவர் ஆதாரம் கொடுக்கணும்ல, ஆதாரம் கொடுக்கணும்ல, ஆதாரம் கொடுக்காம செய்ய முடியாது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்மளுடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள், அவர் வக்கீல் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கோர்ட்டுக்கு போறதில்லை. காரணம் ஏன் அப்படின்னா, ஒரு அமைச்சர் அரசியல் அரசியல் கட்சியில் இருக்காரு, ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். அதே மாதிரி மற்ற நிறைய ந நண்பர்களை சொல்லலாம், அவங்கெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு போறதில்லை. அதனால அவங்கள போலி வழக்கறிஞர்னு சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா எதை நீங்கள் சொன்னாலும் சட்ட ரீதியாகத்தான் சொல்ல வேண்டும். அப்போ இவர் என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்கார் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பத்திரிகையை சட்ட ரீதியாக நடத்துகிறாரானா நடத்தல. ஒன்றும் இல்லைங்க. இப்ப நீங்க பதிவு போ இது இப்ப இப்ப ஒவ்வொரு இதழ் போடுறீங்க, இந்த இதழை ஒவ்வொரு இதழையும் டெல்லிக்கு அனுப்பணும். இவர் எத்தனை இதழ் டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காருன்னு தெரியல. இனிமேல்ட்டு அதை கேட்போம். இனிமேல்ட்டு அது சட்ட ரீதியாக ஏற்கனவே Tamil Nadu press and union reporters union ஒன்று வச்சு அதை ஒழுங்காக நடத்தாம அது கேன்சல் ஆகி இன்னைக்கும் அது கேன்சல் தான், கேன்சல்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் அது கோர்ட்ல போய் ஏதோ ஒரு ஒரு கான்செப்ட்ல இன்ஜெக்ஷன் வாங்கியிருக்கு. அது கோர்ட் நடக்கும், அது கோர்ட் நடந்து அது கோர்ட் ஒரு முடிவு பண்ணும். ஆனா கேன்சல் ஆனது அப்படின்றது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் நடந்திருக்குது, அது அப்புறம் பார்ப்போம், அது கோர்ட் முடிவு பண்ணும். ஸோ யூனியனையும் அப்படிதான் பண்ணியிருக்கிறாரு அவரு. இதழையும் சட்ட ரீதியாக நடத்தவில்லை. ஒருத்தரை மேல பொய்யான ஆதாரங்கள் இல்லாமல் ஆஹ் செய்திகளை போட்டுட்டு கேட்கும் பொழுது அப்படிதான் போடுவோம்னு சொல்றது கிரிமினல் ஆக்ட். அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து அவருடைய வழக்குக்கு ஆப்போசிட்ல வழ வழக்கறிஞராக ஆஜராயிட்டு இருக்கேன். இப்போ ஒரு வழக்கறிஞர், இப்போ அவர் போலி வழக்கறிஞர்ன்றாரு, என்கிட்ட சர்டிஃபிகேட்ல இருந்து எல்லாம் இருக்குது, அது வேற விஷயம். ஆஹ் வழக்கறிஞர், எதிர்த்தரப்பு வழக்கறிஞரை இவர் மிரட்டும் தொனியில இந்த மாதிரி போட்டா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஏன் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னா, வழக்கறிஞர்கள் வந்து கோர்ட் ஆபீசர்னு சொல்லுவோம். அவங்களும் நீதித்துறையில் அடுத்த காயினோட டபுள் சைடு கோர்ட்டும் அட்வொகேட்ஸும். ஸோ அட்வொகேட்ஸு அதர் சைடு காயின்னு சொல்லுவோம். அதாவது டூ சைட்ஸ் ஆஃப் காயின்ல ஒரு சைடு காயின் நாங்கள் கோர்ட் ஆஃபீஸர் வழக்கறிஞர் உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு வழக்குல ஆஜராகிறவரை நீங்க எந்த ஒரு ஆதாரம் இல்லாம இந்த மாதிரி போட்டீங்கன்னா it is contempt of court. So அவர் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும் வழக்கு தொடருவதற்கான ரைட்ஸ் எனக்கு இருக்கான இருக்கு. அதுக்கான ப்ரொசீடிங்கும் நான் பண்ணுவேன். ஏன்னா இப்போ அவரே சொல்லியிருக்காரு, அவரே ஃபோன் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறாரு, மறுப்பு போட போறோம், என்ன போறோம், ஏதோ போட்ட பார்ப்போம், போட்ட அவர் என்ன போடுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வேலைகளை செய்யறோம். இதுல நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது விஷயம் இதுதான். ஜேர்னலிசம் ஒரு கனவு. ஜேர்னலிசம் என்பது உங்களுடைய கனவாக எடுத்து படிக்கிறவங்களா தயவு செய்து இந்த மாதிரி நபர்களுடைய பின்னாடி போயிடாதீங்க. ஏன்னா இந்த ஆடியோக்களை வீடியோக்களை கேட்கிறவங்க, டிகிரி படித்தவங்க, ஜேர்னலிஸ்ட் படித்தவங்க, தயவு செய்து நல்லா படித்தவங்க, என்ன சொல்றது, இந்த துறையை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கூட பயணம் செய்யுங்கள். ஏன்னா ஜேர்னலிசம் என்பது நல்லா தெரிஞ்சுக்கணும், நாலாவது பில்லர். நீங்க எல்லாத்தையுமே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ற மாதிரி உங்களால இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய பவரும் உங்களுக்கு இருக்குது. இந்தியாவில் எந்த மூலையிலையும் நீங்கள் போய் சே செய்தி சேகரிப்பதற்கான அதிகாரம் இருக்கிறது. எல்லாருமே அது மாதிரி போக முடியுமானா முடியாது. ஜேர்னலிஸ்ட் தான் போக முடியும், ஒரு பத்திரிகையாளன் தான் போக முடியும். ஓ, அப்போ ஒரு பத்திரிகையாளருக்கு எவ்வளோ பெரிய அளவிற்கு ஒரு ரைட்ஸ் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். நாலாவது பில்லர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னா அப்படிப்பட்ட நபர்கள் எப்படி நேர்மையாகவும் எப்படி நல்லவர்களாகவும் எப்படி வல்லவர்களாகவும் இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நபர்கள் கூட, ஒரு ரவுடி கூட அந்த மாதிரி பழக்கம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பொய்யான செய்திகளை போடுபவர்கள்ட்ட தயவு செய்து போகாதீர்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நிச்சயமாக எனக்கு ஃபோன் அடிங்க. என்னோட number nine eight four one seven eight six one nine seven. A Ramesh Manikandan, வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், எத்தனையோ வழக்குகளை பார்த்திருக்கிறேன். இந்த மாதிரி யாருன்னா பாதிக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயமாக எனக்கு சொல்லுங்க. சட்ட உதவிகள், சட்ட விஷயங்களை நான் நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது இப்பயும் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் ஒண்ணுதான், ஜேர்னலிசம் என்பது கனவோடு இருப்பவர்கள் இந்த மாதிரி நபர்களிடத்தில் நீங்க பின்பற்றாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.